ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு burfi recipe பார்க்க போகிறோம். பர்ஃபினா எல்லாத்துக்கும் பிடிக்கும், வேர்க்கடலை பர்ஃபினா ரொம்பவே பிடிக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் வந்து ஒரு கப்பு வந்து நான் பச்சை வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். அதை நான் வறுக்க போகிறேன். நீங்கள் வேணும்னா வறுத்த வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். பச்சை வேர்க்கடலை எடுத்து அதை நல்லா வறுத்துட்டு அதோட தோலெல்லாம் எடுத்துட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். உங்களுக்கு ஈஸியாக டக்குன்னு முடியும்னா நீங்கள் வறுத்த வேர்க்கடலை கூட வாங்கி வச்சு செஞ்சுக்கலாம். இப்போ கடலை நல்லாவே வறுபட்டுருச்சு, கலரும் நல்லா மாறிடுச்சு. இப்போது நம்ம வேறு பாத்திரத்தில் அதை எடுத்து வச்சிடலாம். கடலை வறுபட்டுருச்சான்னு பார்க்குறதுக்கு நீங்கள் ஒரு கடலையை எடுத்து அமுத்தி பார்த்தீங்கனாலே தோல் வந்து நல்லா வெளியே வந்துடும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வறுபட்ட கடலையை வந்து ஒரு லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் அதை வந்து நல்லா கையை வச்சு இது மாதிரி அமுத்தி விட்டுட்டிங்கன்னா தோலெல்லாம் வெளியே வந்துடும். அந்த தோலை நம்ம ஊதி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் தோலை எடுத்த கடலையை போட்டுடலாம். அது கூட 2 ஏலக்காவும் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் வந்து வாசனைக்காக நான் சேர்த்துருக்கேன். இப்போது மிக்சியை மூடிட்டு அதை வந்து நல்லா அரைச்சிடலாம், பவுடராட்டம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சிடலாம். பார்க்கவே நல்லா மாவாட்டம் இருக்கட்டும், அப்போ தான் நல்லா burfi நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கடாய் எடுத்துக்கலாம். எந்த கப்பில் வந்து நம்ம வேர்க்கடலை அளந்தோமோ அதே கப்பில் 1/4 கப் போல் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரையட்டும், கொதி வரட்டும், நல்லா நுரையாட்டம் வரட்டும். சர்க்கரை ரொம்ப கம்பி பதம் வர வேண்டியது இல்லை, ஒரு கம்பி பதம் வந்தாலே போதும், அதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது, நல்லா நொர நொறையாக வருது. சர்க்கரை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது மாதிரி ஒரு 10 நிமிடம் கொதிக்க விடுவோம். இந்த மாதிரி பபுள்ஸாக வந்து ஓரளவுக்கு தண்ணி வத்தட்டும். ஒரு கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம மாவை போட்டு அதில் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கம்பி பதம் வருது, லைட்டாக அந்த மாதிரி நூலாட்டம் வருது பாருங்கள். இதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ அரைச்சி வச்சுருந்த வேர்க்கடலையை சேர்த்துடலாம். கட்டி இல்லாமல் வேர்க்கடலையை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சர்க்கரையும் வேர்க்கடலையும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். கட்டி இல்லாமல் ஒரு 5 நிமிஷம் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு மிக்ஸ் ஆயிருச்சு. இதே மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். சட்டியில் வந்து நல்லா ஒட்டிகிட்டு இருக்குது. ஒட்டாமல் கட்டியாக இருக்கணும். ஒட்டாமல் நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரணும். பாருங்கள், இந்த மாதிரி திக்கான பதத்துக்கு வந்துருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் இதோட நல்லா திக்கான பதத்துக்கு வரட்டும். எடுக்கும் போதே நல்லா திக்காக இருக்கணும். பாருங்கள், இது கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தட்டில் வந்து நெய் தடவி வச்சுருக்கேன். burfi வந்து கீழே ஒட்டாமல் வர்றதுக்காக நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ வேர்க்கடலை வந்து மேலே எல்லாத்தையும் போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டு கரண்டி வச்சு அமுத்தி விட்டுறலாம். ஈவனாக எல்லா பக்கமும் வர்ற மாதிரி அமுத்தி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு ஈவனாக வந்துருச்சு. உங்களுக்கு கார்னரில் வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னா நீங்கள் அதை வந்து கட் பண்ணி தனியாக எடுத்துக்கோங்க.
எல்லாமே ஈவனாக வச்சாச்சு. இது மேலே நான் பாதாமை வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் மேலே சேர்த்துக்கலாம். பாதாமோட பர்ஃபியை வந்து சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அது மேலே ஒரு ஸ்பூன் வச்சு அமுத்தி விட்டுட்டிங்கன்னா பர்ஃபியோட அதை நல்லா சேர்ந்து வந்துடும். நீங்கள் ஸ்பூன் வச்சு கூட அமுத்தி விட்டுக்கோங்க. இல்லைன்னா ஒரு சின்ன கிண்ணத்தை கூட பின்னாடி திருப்பி அதை கூட வச்சு நீங்கள் அமுத்திட்டிங்கன்னா இதே மாதிரி நல்லா ஈவனாக வந்துடும். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக அமுத்தி விட்டாச்சு. இப்போ அதை கட் பண்ணிடலாம். உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து நேராக கட் பண்ணுறேன். கொஞ்சம் ஓரளவுக்கு காயறதுக்கு முன்னாடியே நம்ம கட் பண்ணிட்டோம்னா அந்த பீஸ் வந்து எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். காஞ்சனா இன்னும் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் முதலே கட் பண்ணி வச்சிடுறேன். இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி ஈவனாக கட் பண்ணிடுறேன். அதே மாதிரி ஈவனாக எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். 1 கப் வேர்க்கடலையில் வந்து எவ்வளோ burfi நமக்கு கிடைக்கிது. கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம வீட்லேயே வந்து அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம குட்டீஸ்களுக்கும் கொடுங்க, அவங்களும் சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் burfi எப்படி இருந்துச்சுன்னு. ரவையை வச்சு ஒரு burfi போட்டிருக்கேன். அதோட வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது. அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்களும் பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம Tasty Recipes Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஒரு பெல் பட்டனை அமுத்திருங்க. தொடர்ந்து வீடியோ பார்த்துடலாம்.